நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் Instagramல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட ஸ்டோரியை நீங்கள் பார்க்குறதே அவங்களுக்கு தெரியாத வகையில் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதை எப்படி அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நண்பா, Instagramல நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் இரண்டு விதமான முறைகளை பயன்படுத்தி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்டோரி இல்லை உங்கள் ஆளோட ஸ்டோரியை வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு தெரியாத பார்க்க முடியும். இது வந்துட்டு வியூஸில் அவங்களுக்கு தெரியாது. இது வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் ஆகியிருந்தால் மட்டும்தான், அதாவது உங்களை பிளாக் பண்ணாமல் இருந்தால் இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ பிளாக் பண்ணியிருந்தால் எப்படி ப்ரோ தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அதை வந்துட்டு அடுத்ததாக வரக்கூடிய மெத்தடில் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் Instagram ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இங்கே ஒரு ப்ரொஃபைல் இருக்குது. இந்த ப்ரொஃபைலில் இருக்கிற ஸ்டோரி எல்லாமே நான் வியூ பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த அக்கௌண்ட்டோட ஸ்டோரியை நம்ம பார்க்க நினைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த அக்கௌண்ட்டுக்கு லெஃப்ட் இல்லை ரைட் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரைட்டு சூஸ் பண்ணிக்கிறேன். இந்த எஸ்பி ராக்கி ஒயிட்டி அப்படின்றத சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு இந்த அக்கௌண்ட் இருக்கையில் இப்போ நீங்கள் வந்துட்டு லைட்டாக அப்படி ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா முழுசாக தள்ளி விட்டு இழுத்துறக்கூடாது. அப்படி வச்சு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸ்டோரி வந்துட்டு ப்ளே ஆகாது. பட் இதில் இமேஜ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த இமேஜ் வந்துட்டு எந்த அமைப்பில் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர முடியும். இது வந்துட்டு அவங்களுக்கு ஸ்டோரியில் வந்துட்டு வியூ ஆனதாக காட்டாது. நம்ம வந்துட்டு ஸ்டோரியை ப்ளே பண்ணி பார்க்காட்டியும் இதை வந்துட்டு இதோட வியூஸை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த ஸ்டோரி எந்த மாதிரி போட்டிருக்காங்க, ஸ்டேட்டஸாக, ப்ரொஃபைல் பிக்சராக, இதே போல் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அமைப்பில் செய்ய முடியும். ஸோ அடுத்ததாக வரக்கூடிய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் பிளாக்கில் இருந்தால் கூட நீங்கள் அவங்களோட ஸ்டோரியை வந்துட்டு செக் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ஒரு ப்ரைவேட் அக்கௌண்ட்டுக்கு செக் ஆகாது. அதாவது நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பப்ளிக்கான அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்துட்டு ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். சொல்லியிருக்கக்கூடிய மெத்தடை எந்த வித தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனுமே இல்லாமல் நீங்கள் சுலபமான முறையில் Instagramல இந்த மெத்தடை பயன்படுத்த முடியும். ஸோ அடுத்ததாக வரக்கூடிய மெத்தடுக்கு சில வெப்சைட்டு தேவைப்படுது. ஸோ அதை வந்துட்டு அடுத்ததாக வரக்கூடிய வீடியோஸில் டீட்டெயிலாக பார்ப்போம். Instagramலேயே இதே போல் பலவிதமான சீக்ரெட் tips இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பலவிதமான மக்களுக்கும் தெரியாமல் இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம சேனலில் ஃப்யூச்சரில் போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து ஃப்யூச்சர் அப்டேட்டை ஃபாலோ பண்ணுங்கள். Instagram மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சோசியல் மீடியா ரிலேட்டடான பலவிதமான தகவல்களை இங்கே சுலபமான முறையில் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கொடுக்கக்கூடிய தகவலை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.